வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா, நேற்றைய பதிவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இவங்க அந்த பணம்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது அங்கே வந்து இவ இவங்களுடைய சீட்டு வந்து பார்த்திங்கன்னா தாளாளரோடது. அப்போ அங்கே பள்ளி அந்த கல்லூரியினுடைய முதல்வர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லையே நாற்பது சீட்டு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னா அவர்கிட்ட கொடுத்துருக்குறீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள் அப்படின்றாரு. அப்போ தாளாளர் எங்கே வர்றாரு, உள்ளே கூப்பிட்டோன்னே, அப்பா வாப்பா என்னப்பா பணம் ரெடி ஆகியாப்பா லேட் ஆகிடுச்சு, சரி பணத்தை கொடு அப்படின்னு வாங்கிக்கிறார். இப்போ முழு பணமும் அவரும் வாங்கிக்கிறாரு. அவர் ஒன்றே சார் அப்படின்றார். இல்லை இல்லை அதெல்லாம் போடுங்க, போட்டுக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கி வச்சிடறாரு. இவன் வந்தது மறுபடியும் நீங்கள் இதுக்கு போகலாமான்னு நான் கிளாஸ் சொல்கிறேன் போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு தான் என்ன தெரியுது அப்படின்னா, நாற்பது பேருக்கு உள்ள இடம் நாற்பது பேர் முடிச்சிட்டாங்க, நான் அட்மிஷன் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பள்ளி முதல்வர் அந்த கல்லூரி முதல்வர் சொல்கிறாரு. அப்போ எனக்கு அது எனக்கு தெரியாதுப்பா, நீ அவர்கிட்ட பணம் கொடுத்துருக்கா, நீ அவர்கிட்ட கேட்டுக்கோ, அதனால் எனக்கு இங்கே வந்து நான் தான் அத்தாரிட்டி, அப்போ நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலில் அவன் வந்து ஒரே ஒரு அந்த மன சங்கடங்களுக்கு ஆளாகி அதையோடு இங்கே வர்றாங்க. ஆனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அவங்களுடைய தங்கைகள் அவங்களாம் என்ன எதிர்பார்த்துட்ருக்காங்கன்னா, என்னாச்சு, இடம் கிடச்சிட்டா, ஓகேவா, எப்போ போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க வந்து என்னென்னா தொடர்ச்சியாக இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குது. இவர் போனாலும் அங்கே என்ன பண்ண முடியாது. இங்கே ஊரில் எல்லாருமே என்னென்னா பணத்தை அங்கே எங்கேயோ கொண்டு கொடுத்துட்டு இவங்க ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல். ஒன்று ரெண்டு பேர் அங்கே இறங்கும்போதே பஸ் ஸ்டாண்ட்லேயே நின்றுட்டு, என்னாச்சுப்பா, ஏன்ப்பா உனக்கு இதெல்லாம் தேவையா, இந்த மாதிரி விஷயம்லாம் ஏன் பண்ணிகிட்ருக்கிற, நம்ம ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தில் ஒரு விஷயத்தை பண்ணும்போது நம்ம சுற்றிலும் நின்று நிறைய எதிர்மறையான வாசகங்களையும் எதிர்மறையான நபர்களையும் நம்ம சந்திப்போம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய மக்கள். அதனால் இவன் என்ன பண்ணுவான் <clears throat> பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வந்து இங்கே அவங்க ஊரில் இறங்குற மாதிரி பார்த்துக்குவான். காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு போயிடுவான். அப்போ யாரையுமே மீட் பண்ணாமல் அந்த நாட்கள் அது அது வந்து அந்த ஒரு பழக்கத்தை கற்றுக் கொடுக்குது. அது இந்த மாதிரி நெகட்டிவான மக்களை தவிர்க்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு பழக்கம். இது என்ன ஆகுதுன்னு அவங்க கேட்குற கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்லணும்ல. அப்போ சொன்னால் அவங்க நம்மளை வந்து நம்மளுடைய சார்ஜை வந்து எடுக்கிற மாதிரியான, நம்மளுடைய ஊக்கத்தை கெடுக்கிற மாதிரியான விஷயங்களை தான் அவங்க பேசுவாங்க. அதனால் அவங்கள பார்க்காமலே இருந்துட்டால் அந்த பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டு போயிட்டே இருந்தான். அப்புறம் தான் என்ன தெரியுது இவனுக்குள்ளே அப்படின்னா, அங்கே வந்து நம்ம இப்போ படிக்க போக முடியாது, ஏன்னா நாற்பது சீட்டு அங்கே முடிஞ்சிருச்சு. அவர் பிரின்ஸிபால் வந்து அந்த ப முதல்வர் நமக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டார் அப்படின்னு தெரியுது. அப்போ இவ அங்கே போனாலே என்னென்னா, நீ கிளாஸுக்கு வர முடியாதுப்பா, நீ போயிடு அப்படின்வாங்க. அப்போ அவர் அங்கே ஹாஸ்டலில் மட்டும் தங்கிட்டு இருக்காரு. ஏன்னா தாளாளர் வந்து கரஸ்பாண்டன்ட் வந்து ஹாஸ்டலில் வார்டன்ட்ட சொன்னதுனால இவர் அங்கே தங்கிக்கிறார். நேராக அங்கேருந்து வர்றோம். இங்கே வந்து மயிலாடுதுறை வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் மயிலாடுதுறையில் வரும்பொழுது அந்த தாளாளர் போய் பார்க்க போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு முக்கியமான கட்சியில் பொறுப்பில் இருக்கார். சரிங்க, அன்றைக்கி காலகட்டத்தில் அது இன்றைக்கி ஆள்ற கட்சி மாதிரி அன்றைக்கும் அது ஆள்ற கட்சி தான். அன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கார். அதனால் அவர்கிட்ட போய் எப்படியும் நான் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். போய் கேட்குறப்ப அதெல்லாம் பண்ணிடலாம்ப்பா, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ இரு, என்னங்க கிளாஸு அது பார்த்துக்கலாம், எல்லாம் நீ பண்ணிடலாம் விடு அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிட்றாரு. இவரும் இந்த பையன் அந்த பையனோட மாமாவும் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட அவங்களுடைய ஊர்லேருந்து அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டராவது தாண்டி தான் வரணும். அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து இந்த பையன் மட்டுமே அதுக்காக அலைகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க மாமாவும் வேலையில் இருக்கிறனால அவரால் தொடர்ச்சியாக வர முடியல. அப்போ அந்த பையன் மட்டுமே அதற்காக வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, அங்கிருந்து வர்றதுக்காக ஊர்லேருந்து வரும்பொழுது இனிமேல் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா ஏதாவது நல்ல தகவலோடு போகணும், ஏன்னா அவங்க அம்மா தங்கச்சிங்கெலாம் ஏமாந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ இடையில இவங்க மாமா வீடு இருக்குது, அங்கே தங்கிக்கிறது, அப்படி இல்லைன்னா அக்கா வீடு, இப்படி அங்கே போய் கொஞ்ச நாள் தங்குறது, இப்படியா அந்த காலங்கள் வந்து ஓடுனுச்சு. ஏன் அப்படின்னா ஊருக்கு வந்தால் என்னாச்சு அப்படின்ற கேள்விகள் நிறைய, அதை எப்படி தவிர்க்கிறது, இவங்களெல்லாம் எப்படி நம்ம எதிர்கொள்ளாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பிடிச்ச மாதிரியான அந்த வேலைகளை அவன் பண்ணிகிட்டு இருந்தான். அப்போ ஒரு கட்டத்தில் வந்து பொறுமை இழந்து, இதுக்கு மேலே எனக்கு அங்கே சீட்டே வேணாம், எனக்கு உங்களுக்கு சீட்டே வேணாம், எனக்கு கொடுத்துருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் போனதுக்கு பிறகு சீட்டே வேண்டாம் கொடுத்துருங்க அப்படின்னு. இல்லை நான் எப்படி இருந்தாலும் தந்துடுவேன், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி திரும்ப அவருக்கு சமாதானம் பண்ணி அந்த கட்சிக்காரர்களில் ஒரு முக்கியமான நபரையும் அழைச்சிட்டு போய் பேசினப்போ கூட அவர் சொல்கிறாரு, இல்லை அவர் சொல்கிறாருன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாருப்பா வா அப்படின்னு சொல்லி அவங்களும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்போ அப்படியே இருந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, திரும்ப அப்படியே ஒரு எட்டு ஒம்பது மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமே முடிய போகுது. எனக்கு இதுக்கு மேலே வேணாங்க, உங்கள் உங்கள் காலேஜில் சீட்டே வேணாம் அப்படின்னு போயிடுறாரு. அந்த பையன் என்ன பண்ணுறாருன்னா, அவர் இல்லைங்கனால முன்னாடியே ஒரு பேப்பரில் எல்லாத்தையும் எழுதிட்டார். என்னெல்லாம் சொல்ல நினைக்கிறாரோ அதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரை அவங்க வீட்டில் போய் அவங்க மனைவி அவங்க குழந்தைங்க இருந்தாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துட்டார்.
உடனே அவர் அந்த தாளாளர் இந்த பையனுக்கு ஃபோன் அடிச்சு, என்ன நீ பேப்பர்லாம் எழுதி கொடுத்துட்டு போகிற, ஆச்சு போச்சு, நீ வந்து உன் பணத்தை வாங்கிட்டு போய்டு அப்படின்னு சொல்லி ஒரே பேசுகிறார். சரின்ட்டு இவர் இவங்க மாமா அழைச்சிட்டு அங்கே போனால் என்ன பெரிய விஷயம்னா அவர்கிட்ட பணம் இல்லை கொடுக்குறதுக்கு. அந்த பணம் வேற எங்கேயோ போயிடுச்சு, அவர்கிட்ட பணம் கொடுக்க மாதிரியே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாரு, உனக்கு நான் எப்படியா வாங்கி தரேன், நீ என்னப்பா பொறுமையாக இருக்க சொன்னால் இருக்க மாட்டேங்கிற, இவ்வளோ எதிர்மறையாக இருக்கிற அப்படி இப்படின்னு அவர் ரொம்ப இதாக பேசுகிறாரு. அவங்க மாமா சரி இன்னும் ஒரு டைம் கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப சரி ரைட், அடுத்த ஒரு ஒரு வார காலகட்டம் முடிஞ்சு திரும்ப போகிறாங்க. அப்பையும் என்ன நடக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் நடக்கலை. அப்போ இன்றைக்கி அவங்க மாமா எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க, வாங்கிடலாம் பணத்தை, வேண்டான்னு சொல்லிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்படி அங்கே போகிறப்ப என்ன ஆகுதுன்னா, அவர் வீட்டில் இல்லை, இந்த பையன் மட்டும் வெளில வர்றான். அப்படி கடத்தெருக்குள்ளே வரும்போது பார்த்தா அந்த பள்ளியினுடைய முதல்வரும் உளவியல் பேராசிரியரும் அங்கே நின்றுட்டுருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இங்கே வா தம்பி, இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேரை சொல்லி கூப்பிட்டு, உன்னுடைய சீட்டுக்கு பதிலாக ஒருத்தவங்களை நாங்கள் போட்டோம்ல, அவன் பணம் கட்ட முடியாது, நான் படிக்க வரலன்னு போயிட்டான், நீ உனக்கு தந்துடுறோம் அந்த சீட்டை, நீ என்ன பண்ணுற, அந்த தாளாளர்கிட்டேருந்து ஒரு பதினஞ்சு ரூபா பணத்தை வாங்கி கொடுத்துரு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த செய்தி இவருக்கு தெரிஞ்சுன்னா ஓகே நீ போ நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஐயாயிரரூவா இப்போ கொடுக்குறாரு. அதை கொண்டு கொடுத்துட்டு சரி இப்போ பாடம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஒரு வருஷம் நெருக்கமாக முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் ஆரம்பத்தில் நமக்கு ஒரு ஒளி தெரியுது அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷ காலமும் இந்த பையன் வந்து அவ்வளோ போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கான். சரி இனிமேலாவது நிம்மதியாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மகிழ்ச்சி அங்கே போகும்போது தாளா அந்த முதல்வர் கூப்பிட்டு சொல்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சியெல்லாம் இருக்காத, முழு பணம் கொடுத்ததுக்கும் பிறகு தான் உனக்கு இங்கே சேர்க்கை, அது வரைக்கும் நீ சும்மா தான் வந்துட்டுருக்கலாம், உன் பேர் வருகை பதிவேட்டில் எல்லாம் அட்டண்டன்ஸ்லாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறார். என்னடா அது இவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், திடீர்னு இப்படி ஒரு வார்த்தை, சரி பரவாயில்ல இருக்கட்டும். இப்போதைக்கு அவனுக்கு வந்து எல்லா ஏமாற்றங்களையும் பழகி கொள்ளக்கூடிய சக்தி வந்துடுச்சு. ஏன்னா இந்த ஒரு வருஷ காலகட்டத்தில் நிறைய பதில்கள் நிறைவேற்றப்படாமல் போன பொழுதும் நிறைய அலைச்சல்களாலையும் பல விஷயங்களில் இவனுக்குள்ள மாற்றங்கள் நடந்ததுனால இதை ஏற்றுக்கிட்டு சரின்ட்டு வந்துட்டுருக்கிறான். அப்போ அவன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஒரு வாரம் வந்த பிறகு மிச்ச பணமெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் நீ கிளாஸுக்கு வரலாம், கிளாஸுக்கு வரக்கூடாதுன்னு அனுப்பிட்டார். இப்போ ஊருக்கும் போக முடியாது, வேறு யாருக்கிட்டும் போக முடியாது. இங்கேருந்து நேராக அந்த மயிலாடுதுறை போகும் போகிறப்ப பணம் கொடுத்தா தான் உள்ளே விடுவேன்னு சொல்கிறார். அப்படியா, சரி நீ வந்து என்ன பண்ண, அந்த மணிக்கூண்டுகிட்ட வந்து ஒரு எட்டரைக்கு அங்கே வந்து நில்லுப்பா காலையில் அப்படின்றாரு. காலைல ஒரு எட்டரைக்கு கரெக்டாக எட்டு மணிக்கெலாம் அங்கே போயிட்டாப்புல. அங்கே போய் நின்னாரம்மா. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக அவரும் எட்டரைக்கு வர்றாரு. இவர் ஓடி போய் பார்க்குறாராம். பார்க்குறப்ப அவர் சொல்கிறாரு, சரி நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை போட்டு இவர் போயிட்டார். அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, மேலே போய் அப்படியே அந்த அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டு போயிட்டார். அந்த லாட்ஜுக்கார்ட்ட, மேலே இங்கேயே இருக்கட்டும், நம்ம பையன் தான் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அங்கே போய் உட்காந்துருக்கான். கீழே வண்டியை பார்க்குறது, மணிக்குண்டை பார்க்குறது, வண்டியை பார்க்குறது, மணிக்குண்டை பார்க்குறது, இப்படியா எவ்வளோ நேரம் காத்திருந்திருப்பான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த பையன் என்ன சொன்னான்னா, இன்றைக்கி காலைல எட்டரை மணிக்கு போட்டு அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு தான் வந்து வண்டி எடுக்கிறார். அது வரையும் விடிய விடிய தூங்கலை. ஏன்னா தூங்குனா இவர் வந்துட்டாருன்னா என்ன பண்ணுறது? மணிக்கூண்டில் இருபத்தி நாலு மணி நேரத்துடைய நேரத்தையும் அன்று அவன் அங்கே உட்காந்து பார்த்துட்டே இருந்திருக்கிறான். பார்த்துட்டு இருந்துட்டு கீழேயும் வண்டியும் பார்த்துட்டே இருக்கான். கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு வந்து எடுக்கிறார். ஓடி போய் சார் அப்படின்னா, ஐயா நீ என்ன இங்கேயே இருக்கா? அந்த நிகழ்வையே அவர் மறந்துட்டார். உடனே சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, நீ இரு நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. இவன் குளிச்சு கிளிச்சிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெடியாக இருந்தால் அங்கேருந்து வந்து ஒரு பத்து மணிக்கு ஒரு பேங்க்கில் போய் அப்படியே காமிக்கிறார். அது பண்ணுறாரு. பேங்க்கில் செக்கு பாஸ் ஆகலைப்பா, நான் என்ன பண்ணுறது சொல்லு. இவன் ஒரே பயங்கர நேற்றுலேருந்து பொறுமையாக இருந்தனால நான் அவங்கள்ட்ட பேசவே இல்லை, நான் எங்கள் மாமாட்ட பேசிக்கிறேன் ஆகும்னு சத்தம் போட்டு இந்த பையன் ஊரை பார்க்க வந்துட்டார். அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்த நாள் அவர் சொல்கிறான், அங்கே போனால் அடுத்த நாள் ஒரு அஞ்சு ரூபா பணம் கொடுக்குறார். சரி அஞ்சு ரூபா கொடுத்தானே பரவாயில்ல ஏதோ ஒன்று சொல்லி அந்த அஞ்சு ரூபா கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து, அப்போ உடனே சரி பண்ண ஒரு ஒரு வாரம் நீ வந்து கிளாஸ் வந்துட்டுருக்கலாம், மிச்ச பணம் முழுசியாக முழுமையாக முடிக்கிறப்ப தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு அவன் சொல்லிட்டார். அப்போ இந்த நிகழ்வுகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. அப்போ இந்த மாணவனுடைய மனதில் ஒரு அசைக்க முடியாத நல்ல பண்புகள் வளர்ந்துகிட்டே இருக்குது, நேர்மறையான தன்மைகள். இவனுக்குள்ளே ஒரு நாம் பெரிய சக்தியாக உருவெடுக்கணும், இந்த மாதிரி இவ்வளோ பேரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற அந்த உணர்வுகள் எல்லாம் மேலோங்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரியான சங்கடங்களை எல்லாம் பட்டு தான் அங்கே நடந்துகிட்டே இருக்குது. இது இன்னும் முடிவுக்கு வரல. இதனுடைய தொடர்ச்சி நாளை பதிவில் நம்ம கேட்போம். நன்றி.